என்ன ஒரு சிறந்த ரோபோட் ஓவியம் கிடைத்துள்ளது. இதை நீங்கள் எப்படி மதிப்பீடு செய்வீர்கள்?
அப்புறம் என்ன?
பாடுங்கள்.
வாவ், என்ன நடக்குது? என் வரைவு உயிரோட வந்துடுச்சே.
வாங்க.
இதுதான் நான் முதன்முறையாக ஏதாவது பார்த்திருப்பது.
இந்த மாதிரியான ஒன்று நான் முதன் முதலில் பார்த்துக் கொண்டிருக்கிறேன்.
வணக்கம், நான் வாலி.
வாவ், இழந்தி நீங்கள். இது ரோபோட் வாலி. நாங்கள் ஒரு சவாலில் போட்டியிடப் போகிறோம்.
சூப்பர், நன்றி வாலி.
தொடங்குங்கள்.
நம்ம செய்ய வேண்டிய நேரம் வந்து விட்டது.
கிண்டல் செய்ய தொடங்க வாருங்கள். ஆமாம், இந்த அழகான நாய்க்குட்டியுடன் தொடங்குங்கள்.
உங்களுக்கு தேவை.
அதை நம்பத்தக்கதாக்க முடிந்தது.
என்ன அழகு! வரைதற்கு காத்திருக்க முடியவில்லை. நமது கைகளில் மார்க்கர்கள் எடுக்கலாம். இது எளிது. அந்த நல்ல மூக்கை காட்டு. அழகு குட்டி காது.
எனக்கு யோசிக்க வேண்டும். ஒரு யோசனை. நாயின் அளவுகளை நான் சரிபார்க்கிறேன். இப்போது நாங்கள் ஒரு கையாலான வரையறை செய்வோம்.
சரி,
செல்லலாம். மிகவும் அருமையான ஒரு வரைபடத்திற்காக எனக்கு கூடுதல் உதவிகள் வேண்டியிருக்கிறது. இது நல்லா இருக்குது.
ஓ,
பெருமையாயிருக்கிறாய். உங்கள் வரைபடம் பூரணமானது.
ஆசிரியரே, நான் தயாராக இருக்கிறேன்.
நான் இதை சரி செய்ய முடியாது. நம்மால் ஏதோ செய்யணும். என்னுடைய குட்டி நாய் அழகாக இருக்கு, ஆனால் இது சிறப்பானது அல்ல. ஆனால் எனக்கு ஒரு யோசனை உள்ளது. பாருங்கள், நான் இந்த குட்டி பாப்பியை காகிதத்தில் செய்ய போகிறேன். இது படைப்பாற்றலானதும் அபூர்வமானதும்.
மைலி, உன் பேப்பர் craft நாயின் தலை மாதிரி இருப்பது போல இருக்கிறது. வாய் பழுதில்லை. அது ஒலி செய்யும் குழுகு.
நான் கிளம்ப போறேன்.
சரி, உங்களின் படைப்புகளை காட்டும் நேரம் இது. வில்லி, ஆஹா, அது அழகாக உள்ளது. ஆனால் எனக்கு அதுதான் தேவையில்லை. உங்களுக்கு நாய்க்குட்டி கிடைக்காது. வாலி, வாவ், அது ஒரு சிறந்த வரைபடம். நீ நிச்சயமாக வெற்றி பெறுகிறாய். நாய் உனக்கே.
ஹூரே ஹூரே. ஓ, நீங்களோ மிகவும் அழகான குஷி ஆப்பிள் போல இருக்கிறீர்கள். ஹேய், எங்கு போகிறீர்கள்? என் மின்சார காதல் அவனுக்கு போதவில்லை.
யாங்க் ஹூம். ஓ, உண்மையா?
ஆனால் வாலி பல்கேரியாவில் சிறப்பாக இல்லை. நல்ல யோசனை. உனக்கு நான் ஒரு ரோபோட் நாய்க்குட்டியை கொடுக்கிறேன்.
வாவ், இது மிகவும் அருமையாக இருக்கிறது. உன்னை ரிச்சி என்று அழைப்பேன். நாமும் ஒன்றாக விளையாடுவோம். நன்றி.
நீ என்னவா?
வாவ், இது ஒரு குளிர்ச்சியான புதிய மல்டி டூ சூரியவால் விளையாட்டு.
நான் என்ன செய்ய வேண்டும்?
பாட்டி, முயற்சி செய்வதே வேண்டாம்.
நான் உன்னை கடக்கும். நான் இந்த டோனட்ஸை வேகமாக சரி செய்வேன். நான் தான் இந்த சமையல்காரன். நீ முடியாது. வாயட் பாட்டி நிச்சயமாக வெற்றி பெற ஆரம்பித்து விட்டார். ஓ இல்லை, ராக்ஸி பாட்டியை கிண்டல் செய்ய முடிவு செய்தார். ஆனால் இது நியாயமில்லை. ஆஹோ, ராக்ஸி மற்றும் செஃப் இடையே உண்மையான போட்டி வெடித்தது. யார் வெல்வர்? வீசிய வாசனை என்ன? ஹூம், ராக்ஸி, செஃப். உங்களுக்கு தெரியாதா? ஆஹோ, செஃப். வேக வைத்த உணவு காய்ந்து கொண்டிருக்கிறது. ஆனாலும் இப்போ ராக்ஸி வென்றார். முடிந்தது. நீங்கள் பார்க்க முடித்து விட்டீர்கள். நீங்கள் ஒரு ரகசிய நிலையை மல்டிடியூசோடில் பெறுகிறீர்கள். இணைப்பை அழுத்தி பதிவிறக்கம் செய்து பரிசு பெற்று விளையாடுங்கள். நான் இந்த டெடி கரடியை பொறுப்பாக உங்களுக்காகவே செய்துள்ளேன். வாவ், இது அற்புதமாக இருக்கிறது. இது எனக்கே வேண்டும்.
உதவி வேண்டுமா?
என்ன இப்போ எனக்கு காகித ஸ்டென்சில் உள்ளன. நான் இதை எதனால் வண்ணம் தேய்க்க வேண்டும்? மார்க்கர்கள் இல்லை. நான் என் ஸ்ப்ரே பாண்ட்ஸ் பயன்படுத்துவேன். இப்படி செய்தால் படம் மிக வேகமாகவும் பறக்கும் வண்ணமாகவும் இருக்கும்.
மிக்க நன்றி.
ஆசிரியருக்கு கண்டிப்பாக இது பிடிக்கும். நான் அங்கே ஹாம்பியர் வந்துவிட்டேன். முன்னோக்கி செல்கிறோம். ஆமாம், பிரகாசமாகவும் அழகாகவும். நான் முடித்துவிட்டேன்.
எவ்வளவு அழகாக இருக்கிறது. வாலி, நீ நல்லா செய்றே. ஆனா நான் எப்படி உன்னை மிஞ்சணும்? நானும் யோசிக்கணும். கரடி எவ்வளவு பெரியது மற்றும் பிரகாசமாக இருக்கிறது.
வாலி, நீ என்ன தெரியும்? எனக்கு ஒரு சிறந்த யோசனை கிடைத்துவிட்டது. உனக்கு இப்போதே காட்டுகிறேன். நமக்கு ஒரு பெரிய தூரிகை மற்றும் இளஞ்சிவப்பு பின்னம் தேவை. உன்னை அலங்கரிக்க மென்மேலும் அழகாக ஆகுகிறாய்.
அதே போல நீங்கள் நினைக்கவில்லை என்று நம்புகிறேன்.
எனக்கு விசித்திரமாக தெரிகிறது. நான் ஏன் இத்தனை புதுமையாக இருக்கிறேன்? மலரில் மூடப்பட்டுள்ளது. எனக்கு காதுகள் உள்ளதா?
இது ஏதோ ஒன்று. தயவு செய்து நீங்கள் தயார்மா? நீங்கள் என்ன செய்தீர்கள் என்று காட்டுங்கள். வாலி, உன் வரைபடம் மோசமாக இல்லை, நன்றாக இருக்கிறது. ஓஹோ மைலி, அது பிரகாசமானது. பரிசு உங்களுக்கு செல்கிறது.
வி பாருங்கள்.
சரி, எனக்கு ஒரு உணவு கட்டுப்பாடு உள்ளது. புதிய பரிசு, காரட் மற்றும் ஸ்ட்ராபெரி வடிவில் துண்டுகள் உங்களுக்காக தொடங்க நேரமாகிவிட்டது.
இங்கே கிளிக்குங்கள். இப்போ பார்த்து கொள்ளுங்கள்.
சரி, நான் கிட்டத்தட்ட முடிக்க வந்துட்டேன்.
நான் வேகமாகவும் உறுதியாகவும் வேலை செய்கிறேன். இது எங்கள் காரட். அழகாக இருக்கு.
வாவ், நான் ஸ்ட்ராங்பெர்ரி எடுத்திருக்கிறேன். ஓர் நொடி, நான் இதை வேகமாக செய்ய போகிறேன். இது அழகாகவும் இருக்கும். ஆஹா, அதை பாருங்கள். நான் அதை வெறிய கொண்டேன். இப்போது அதை உலர்வோம்.
என்ன? ஓ ஓ, என் பென்சில் உடைந்து விட்டது. நான் என்ன செய்ய வேண்டும்?
அப்படித்தான் வாலி, என் துப்பாக்கியை கூர்மைப்படுத்த
நீங்கள் ஒரு பென்சிலை சாதாரணமாக காதில் வைப்பது போல வைத்துக் கொள்ளலாம்.
வழி பார்ப்போம். ஆஹா, இது வேலை செய்கிறதா? குழு, அது அருமை. லிங்க், நீ மிகவும் சிறந்த ரோபோட்.
சரியாக உள்ளது. நன்றி லம்.
என்று மைலி நான் மகிழ்ச்சி அடைகிறேன்.
இப்போது நான்
என் வரைவையை முடிக்கவும்.
ஓ ஆமாம்,
சிறப்பு. சரி, நான்
முடிந்தது. ஆசிரியரே, பாருங்கள். நன்றி. இங்கு என்ன இருக்கிறது? உங்கள் வரைபடங்கள் மிக சிறந்தவை. உங்களுக்கு இருவருக்கும் ஒரு பரிசு கிடைக்கும். கித்னா அத்புத் ஹே. எனக்கு ஒரு ஸ்ட்ராபெரி கிடைத்துள்ளது. அதை நான் விரும்பினேன். உள்ளே என்ன இருக்கிறது என்பதை பார்ப்போம். ஒரு சிலந்தி உள்ளது.
என்னை பற்றி என்ன? ஓ, நானும் ஒரு சண்டை. அழகு.
நன்றாக இருவரும் சரியாக செய்தீர்கள்.
இது அமைதி. வணக்கம்.
அனைவரும் கவனிக்கவும், நாங்கள் புதிதாக மல்டி
இ.
அது மிகவும் நாட்டம் உள்ளதாக உள்ளது.
உபயோகத்திற்கான என்று சொல்லக்கூடிய ஒரு சண்டை விளையாட்டை வெளியிட்டோம் என்பதை நீங்கள் அறிந்திருக்கின்றீர்களா? அதை ஆப்பிள் மற்றும் கூகுள் ஸ்டோரில் இப்போதே பதிவிறக்குங்கள். சேர்ந்து விளையாடலாம்.